இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்குது? அந்த அக்கிரமக்காரனுடைய வருகையில் என்ன நடக்குதா? நிறைய அடையாளம் நடக்கும். பொய்யான அற்புதங்கள். அற்புதம் வேற, பொய்யான அற்புதம் வேற. அற்புதம் மாதிரியே மேடையில பார்க்கும்போது நீங்க பார்க்கலாம். ஆனா அடுத்த வாரத்திலேயே அவங்க நடக்க முடியாது, பழைய மாதிரியே தான் தடி வச்சுட்டு நடப்பாங்க. இதுக்கு தான் பேரு பொய்யான அற்புதம். ஒரு சகோதரி அப்படிதான் கண்ணனூர் என்ற இடத்துல, இங்க கன்னியாகுமரி பக்கத்துல இருக்க கண்ணூர் இல்ல, மலபார் சைட்ல கண்ணூர். அவங்கள ஒரு ஊழியக்கார் பேர் சொல்லி கூப்பிட்டாங்க, வந்தாங்க. கேன்சர் வியாதி, தொண்டையில இருக்கிற அந்த கேன்சர் வியாதியை நான் பார்க்கிறேன், கர்த்தர் சுகமாக்கினார். உடனே மேடையில வந்து சாட்சி சொன்னாங்க. ஏழு எட்டு மாசங்கள் கழிந்ததுக்கு பிறகு நானும் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் டாக்டர்களுடைய கான்ஃபரன்ஸுக்காக டாக்டர் முரளிதர் எம்டி அவர்களும் ரெண்டு பேரும் பிரயாணம் பண்ணி போனோம். வெள்ளூர் ஆஸ்பத்திரிக்கு போனோம். மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போகும்போது சில சில வார்டுகளில் போய் ஜெபம் பண்றதுக்கு எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க. ஜெபம் பண்ணிட்டு நாங்க போய் கேன்சர் வார்டை தாண்டி போகும்போது அந்த கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருடைய ரூமுக்கு முன்னாடி சேர்ல ஒரு சகோதரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எனக்கு தெரியாது. டாக்டர் முரளி அந்த அம்மாவை பார்த்து, சிஸ்டர் என்ன இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு. அப்பதான் சிஸ்டர் சொன்னாங்க, எனக்கு இத்தனை வருஷமா இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓ அப்படியா, எப்படி ட்ரீட்மெண்ட்லான்னு? ஆமா, இப்ப ரெண்டு கரண்ட் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் இருக்கணும், இன்னைக்கு செக்கப்புக்கு வந்திருக்கிறேன், இன்னும் பதினோரு தடவை நான் வர வேண்டி இருக்குது. அப்ப டாக்டர் கேட்டாரு, ஆமா உங்க படம் தானே அந்த மேகசின்ல வந்தது, நீங்க தானே அது? ஆமா. நீங்க தானே அந்த மேடையில கேன்சர் சுகமாச்சுன்னு சொன்னீங்க? ஆமா. அப்புறம் எப்படி இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க? அவர் சொன்னாரு கேன்சர் வியாதி இருக்குது, சுகமாயிடுச்சு உனக்கு அப்படின்னு சொன்னாரு. சுகமாச்சுன்னா சுகமாயிருக்கணுமே, நீங்க இங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் பாருங்க, எப்படிப்பட்ட ஏமாற்றுத்தனம். எல்லா இடத்துலயும் இப்ப நான் பெருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதே மாதிரி உள்ள பேர்ல வஞ்சிக்கப்படாது இருக்கும்படி உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஆனா இந்த மாதிரி பெருகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரே இப்படி அனுப்புறாராம். ஆண்டவரே தான் இந்த மாதிரி செய்யறாரு. அதே அதிகாரத்துல பத்து பதினோரு வசனங்களை பாருங்க. அவர்கள் சத்தியத்தை நம்பாதபடியால் அவர்களுக்குள்ளே பொய்யின் ஆவியை கர்த்தர் அனுப்புவார். சத்தியத்தை நம்பாதபடினாலே, வசனத்தை திட்டமா எழுதி கொடுத்தோம், வசனத்தின்படி ஜீவிக்க அவங்களுக்கு மனசு இல்லை. அற்புதங்கள் வேணும், அதிசயங்கள் வேணும். இந்த எதிர்பார்ப்பு அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிறதுனால தேவன் ஃபெடப்பாய் போயிட்டார், சோர்ந்து போயிட்டார். என்ன சொல்லி இந்த ஜனங்க கீழ்ப்படியல. ரைட், இப்ப என்ன நான் செய்ய போறேன்? பொய்யின் ஆவிக்கு நான் கட்டளையிடும். அதாவது பிசாசுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், நீ போய் அற்புதங்களை செய்.
தன்னுடைய நாமத்திலேயே அற்புதம் செய்யறார். அது மாதிரி கொடுக்க. ஏன்னா வேற நாமத்துல செஞ்சா நீ நம்ப மாட்டேன்னு தெரியும். அதனால்தான் இவங்க எல்லாமே இயேசுவின் நாமத்தை முன்னாடி சொல்லுவாங்க, இயேசுவை பத்தி அருமையான பிரசங்கம் செய்வாங்க. ஆனா வசன அடிப்படையில் இல்லை. ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்திலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? ரெண்டாவது, உம்முடைய இயேசு என்ற நாமத்திலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? மூணாவது, இயேசு என்னும் நாமத்திலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா? மூணு காரியம். ஒண்ணு, தீர்க்க தரிசனம் இயேசுவின் நாமத்தில சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டு, இயேசு நாமத்தில பிசாசுகளை துரத்தி இருக்கிறாங்க. மூணு, இயேசு நாமத்தில அற்புதங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இயேசு என்ன சொல்லுவாராம்? உங்களை நான் அறியேன் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சொல்றார், அக்கிரம செய்கைக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள். இது திட்டுற மாதிரி உள்ள வார்த்தையா நினைக்கலாம். இல்ல, அர்த்தமுள்ள வார்த்தை. கிரமம் அக்கிரமம், முறையற்ற முறையில நீ ஊழியம் செஞ்சிருக்கிற, வசனத்தின் அடிப்படையில் இல்லாம நீ தீர்க்க தரிசனத்தையும் வெளிப்பாடையும் நீ சொல்லி இருக்கிற, அந்த அடிப்படையில தான் இந்த அற்புதங்கள் நடந்திருக்குது. ஆனா எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. பிசாசை துரத்தி இருக்கிற, வியாதி சுகமாயிருக்குது, அற்புதங்கள் நிறைய நடந்திருக்குது, ஆனா எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப யார் செஞ்சிருப்பா அந்த அற்புதத்தை? அதுதான் அந்த பொய்யின் ஆவி. அது புறப்பட்டு வந்துச்சே அந்த ஆவி, அற்புதங்களை செய்யற ஆவி, அது வந்து ஊழியக்காரன் மேல இறங்கி இயேசுவின் நாமத்திலேயே பிரசங்கத்தையும் பண்ணி இயேசு நாமத்திலே அற்புதம் செய்யுது. ஜனங்கள்லாம் காத்துக்கிட்டே இருப்பாங்க, மணிக்கணக்கா மைல் கணக்கா பிரயாணம் பண்ணி காத்துட்டு இருப்பாங்க. எதுக்காக? என்னுடைய குறைவு என்னன்றத இன்னைக்கு சொல்ல மாட்டாரா? இல்ல, என் பேர் கூப்பிட மாட்டாங்களா? என் பேர் கூப்பிட மாட்டாங்களா? என் வியாதியை பத்தி சொல்ல மாட்டாங்களா? இதுதான் எதிர்பார்க்கிறாங்களே தவிர என் குறையை என் ஆண்டவர் எனக்கு சுட்டி காட்ட மாட்டாரா? நான் திருத்திக் கொள்ள நூத்துக்கு நூறு கர்த்தருடைய வசனத்தின்படி வாழணும்னு ஆசைப்படுறேன், என்னுடைய குறையை சுட்டி காட்ட என் தேவன் எனக்கு இறங்க மாட்டாரான்னு கேட்கிறவங்க யாருமே இல்லை. அவங்களுக்கு ஊழியக்காருக்கும் தெரியும், இதுக்காக தான் அவங்க வந்தாங்கன்னு தெரியும். எப்படிப்பட்ட ஒரு வஞ்சனை, எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றம் பாத்தீங்களா? எச்சரிப்போடு இருப்போமா? இதெல்லாம் அவருடைய வருகைக்கு கடைசி காலத்துல நடக்க போகிற காரியம். இப்பெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது, தொடங்கிருச்சு, நிறைய தொடங்கிருச்சு, நிறைய ஊழியக்காரங்க வந்துட்டாங்க. கடைசி காலத்துல நடக்க போற சம்பவங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு கர்த்தர் கடைசியில சொல்லி முடிக்கிறார், இந்த அடையாளங்கள் எல்லாம் நடக்கும், ஆனா உலகத்துக்கு முடிவு வராது. இதெல்லாம் நடக்கும் தான், ஆனா உலகத்துக்கு முடிவு வராது. பின்ன எப்பதான் முடிவு வரும்? முடிவுக்கு அடையாளத்தையும் சொல்லிட்டாரு, ஆனா முடிவு வராதுன்னு வேற சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ஒரே ஒரு அடையாளத்தை மாத்திரம் காமிக்கிறார். மத்தேயு இருபத்தி நாலு பதினாலுல நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்படும், அதன் பின்பு உலகத்துக்கு முடிவு வரும். விசுவாசிகள் இதை தான் முக்கியமா கவனிக்கணும். வானத்துல நிறைய அதிசயம் நடக்குது, பறக்குந்தட்டெல்லாம் வந்துருச்சு, ரோபோட்லாம் வந்துருச்சு, குளோனிங்ல எல்லாம் விஞ்ஞானத்துல பெருகி போயிடுச்சு, எல்லாம் சம்பவிக்கிறதெல்லாம் சந்திருச்சு. வானத்தை குலுக்குவேன் என்று சொன்னார் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்துல. நதிகளை குலுக்கினார், கடல் சமுத்திரத்தை குலுக்கினார், சுனாமி வந்தது, சூழல் காற்று வந்தது, சூறாவளி வந்தது, பூமி அதிர்ச்சிகள் குஜராத்திலையும் மற்ற இடத்திலையும் வந்தது. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆனா முடிவு வராது. ஒன்னே ஒண்ணு மாத்திரம் கவனிக்கணும், சுவிசேஷம் எல்லா இடத்துக்கும் போயிடுச்சா? போகலைன்னா போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு திருச்சபை செய்யணும். திருச்சபை தான் மிஷினரிகளை அனுப்பணும். நூத்தி ஐம்பது வருஷமா இந்த ஆலயத்தை ஒரு மிஷினரி மூலியமா கட்டப்பட்ட இந்த ஆலயம். இன்னும் வெள்ளைக்காரங்களே வந்து நமக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேணாம். இனி இயேசுவை ருசிச்ச நாம தான் மத்தவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற காரியத்துக்கு நாம பொறுப்பு எடுக்கணும். அப்ப சிறு சபை மிஷினரிகளை தாங்குகின்ற சபையாக மாறணும். இந்த பண்ணவெளியில இருந்தும் பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருந்தெல்லாம் எத்தனை ஊழியக்காரங்க கிளம்பி போயிருக்கிறாங்க. ஆனா இந்த திருச்சபை மூலியமா எத்தனை மிஷினரிகள் நம்ம தாங்கி இருக்கிறோம், அந்த கணக்கு ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் மிஷினரி பிரேயர் பேண்டு அப்படின்னு ஒண்ணு எழும்புன்னு பைபிள்ல எழுதல, ஐஎம்னு எழும்புன்னு எழுதல, ஐஎம்எஸ் எழும்புன்னு எழுதல பைபிள்ல. மிஷினரி ஸ்தாபனங்கள் எல்லாம் எழும்பும் பைபிள்ல ஒரு இடத்துல எவிடன்ஸே கிடையாது. இந்த ஸ்தாபனங்களுக்குள்ள ஆதாரம் பைபிள்ல கிடையவே கிடையாது. ஆனா கர்த்தர் இப்ப இவங்க இந்த மிஷனரி ஸ்தாபனங்களை ஆசீர்வச்சிருக்கிறார். ஏன்? சபை செய்ய வேண்டியதை செய்யல. அதனாலதான் இப்படிப்பட்ட ஸ்தாபனம் மூலியமாய் கர்த்தர் காரியங்களை செய்கிறார். ஏன்னா சீக்கிரம் உலகத்தை முடிக்கணுமே, அதுக்காக சொன்னாங்க. இவர் அடக்கும், இந்த ஜனங்கள்லாம் ராஜா கொடுக்கிற மரியாதை கொடுக்கறாங்க, இவர்களை அடக்கும்னு சொன்னாங்க. அப்ப இயேசு சொன்னார், இவர்கள் என்னை துதிக்காமல் போனால் கல்லுகளை கொண்டு துதிக்க செய்வேன். செய்ய வேண்டியவங்க செய்யலன்னா கர்த்தர் மற்றவர்களை எழுப்புகிறார். அப்படிதான் எழுப்பி இருக்குது இப்போ நிறைய மிஷனரி ஆர்கனைசேஷன்ஸ்.
ஒண்ணு, நாமாவது இங்கிருந்து பண்ணவள சபையின் சார்பில் இத்தனை மிஷனரி அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பணும். இல்ல அனுப்புற மிஷனரி ஸ்தாபனங்கள் மூலியமாக எங்க சபை சார்பில் நாலு மிஷனரிக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புறோம் சொல்லி அனுப்பணும். பேங்க் பேலன்ஸ மாத்திரம் நம்ம பார்த்துட்டு பிரயோஜனம் இல்லை. போன கமிட்டியோட எங்க கமிட்டி இவ்வளவு பேலன்ஸ் எது இருக்குன்னு பேலன்ஸ் இருக்கவே கூடாது. இறைக்கின்ற கிணறு தான் ஊறிக்கொண்டே இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. வருகிற பணம் எல்லாம் கர்த்தருடைய திருப்பணிக்காக செலவு செய்யணும். அதுதான் இன்னைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரசங்கிகளுடைய புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, உன் ஆகாரத்தை தண்ணீர் மேலே தெளி, அநேக நாட்களுக்கு பிறகு அதனுடைய பலனை பார்ப்பாய். ஏன் தெளிக்கணும்? மீன் சாப்பிடறதுக்கா? இல்ல. ஆகாரம் என்பது கர்த்தருடைய வசனம். நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ ஆகாரம். கர்த்தருடைய வசனத்தை தண்ணீர் மேலே தெளியுங்கள். தண்ணீர் என்பது ஜனங்கள், ஜாதிகள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நீ காண்கிற அந்த தண்ணீர் ஜாதிகளும் பாஷக்காரர்களுமாமே. அப்போ இந்த கர்த்தருடைய வசனத்தை இந்த ஜாதிகளுக்கும் பாஷக்காரர்களுக்கும் யார் கொண்டு போறாங்களோ அவங்களுக்கு உன்னுடைய தசம பாகம், உன்னுடைய காணிக்கை இவைகளை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், யாருக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிறேன்னு நீ யோசிக்கணும். உன்னுடைய காணிக்கைகளை, உன்னுடைய பணத்தை யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற? எல்லாரும் ஊழியக்காரர் தானே, எங்க கொடுத்தா என்ன, கர்த்தருக்கு அவங்க கணக்கு கொடுத்துறாங்க. அப்படி அல்ல. நீதிமொழிகள் புத்தகத்துல சொல்லுது, செய்யத்தக்கவர்களுக்கு செய்யுங்கள், மத்தவங்களுக்கு செய்யக்கூடாது. யாருக்கு செய்யலான்றதை முதல்ல யோசிங்க. இந்த பணம் நம்ம கொடுக்கிறோம், அது உண்மையா செலவு செய்யப்படுதா? எதுக்கு செலவு செய்யப்படுது? காலேஜ் கட்டுறதுக்கும் கல்லூரி கட்டுறதுக்கும் மற்றதுக்குமா? இல்ல. சுவிசேஷ பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மிஷனரி பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா நம்முடைய பாரத தேசத்துக்கு கதவுகள் அடைக்கப்படுகிற நாள் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. என்ன செய்ய போறோம்? மணவாளன் வரப்போகிறார். ஆயத்தமா?